மசாலா வடை செய்யறதுக்கு முக்கியமா கடலைப்பருப்பு.
அது எந்த மாகாணத்துல விளையுது?
மகாராஷ்டிரா.
துவரம் பருப்பு, கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய்,
மத்திய மாகாணம். கல்கட்டா. ஆந்திர பிரதேசம். குஜராத்.
எரி கட்டை,
அது ஒரு மாகாணம்.
இருப்பு சட்டி, அதிகரண்டி, அரவ மாஸ்டர், சரக்கு மாஸ்டர், Hotel master.
ரூர்கேலா. பிலாய். ராமநாதபுரம். திருவனந்தபுரம். உடுப்பிய.
<laughs> அப்பா, ஏன் பூசாரி, ஒரு மசால் வடை செய்யறதுக்கே இத்தனை மாகாணங்கள் ஒண்ணு சேர வேண்டியது இருக்கு. நீ மாகாணங்களை பிரிச்சு கொடுத்துட்டா மசால் வடை எப்படி சாப்பிடுவ? இத்தனூண்டு மசால் வடைக்கு அப்புறம் நீ இந்தியா பூரா நாயா அலையணும். ஆகையினால பூசாரி, பிரிவினைங்கிறத நாட்டுல மாத்திரம் இல்ல, வீட்டுல கூட பேசாத. அது ஒரு அபாயகரமான.
மசாலா செய்யறதுக்கு முக்கியமா கடலைப்பருப்பு.
அது எந்த மாகாணத்துல விளையுது?
மகாராஷ்டிரா.
துவரம் பருப்பு.